வாழ்க வளமுடன். பழைய பேப்பர் சேனலுக்கு தமிழர்கள் அனைவருமே அன்புடன் அழைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு பிடிச்ச துன்பங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகணும் அப்படின்னா தும்பை மூலிகை வந்து நம்ம வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. கிராமங்களில் வந்து கொட்டி கொட்டி கிடக்கு இந்த மூலிகை. நம்மளை படைத்த இறைவன் வந்து படைத்து வச்சிருக்கார். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய இலைகள் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அற்புதமான ஒரு மூலிகை. வேர், தண்டு, இலை, பூக்கள் எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. எல்லாமே வந்து அற்புதமாக வந்து பல நோய்கள் வந்து குணப்படுத்தலாம். மோர் கடையிற கட்டை மாதிரி கட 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 கடன்னு கடையலாம். நல்லா பிச்சுக்கிட்டு பாருங்களேன், கூர்மையாக எப்படி இருக்குன்னு. இதோடைய பூக்களை பாருங்களேன், அவ்வளோ ஒரு தூய்மையாக வெண்மையாக இதுக்குள்ளே இருக்க நண்பர்களே தேன்கள். இந்த தேனை வந்து பறித்து எடுத்துகிட்டு போகும் குளவிகள் எல்லாமே வந்து நல்லா பார்த்தீங்கன்னா இந்த தும்பையில் உள்ள மூலிகை உள்ள பூவைத்தான் வந்து தேனை அதிகமாக வந்து தேனை எடுத்துகிட்டு போகும். இதில் அவ்வளோ சத்துக்களும் அவ்வளோ இனிப்புகளும் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை நண்பர்களே. இந்த மூலிகை நல்லா பார்த்துக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச துன்பங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு மூலிகை வச்சு அவ்வளோ தீர்த்து விடலாம் நண்பர்களே. இதோடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெஞ்சுச்சளி, இருமல் விடாத இப்படி இருக்கும் சரிங்களா. அது எல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து இது பண்ணணும் அப்படின்னா, இது இலையை கொஞ்சமாக பறித்து கொஞ்சோன்னு அந்த காட்டிலே கிடக்கிற துளசியும் எடுத்து அதை நல்லா காய்ச்சி நல்லா எரித்து காய்ச்சி எடுத்து பனங்கற்கண்டு தேன் போட்டு நீங்கள் காலையில் அருந்திட்டு வாங்க. அந்த நெஞ்சுச்சளி, அந்த இருமல், தொண்டை கரகரப்பு, வயிற்றுக்குள்ள இருக்கிற நச்சுக்கள், கிருமிகள் எல்லாமே வந்து அப்படியே மலம் வெளியில் கழிஞ்சு வெளியே போயிடும் நண்பர்களே. ஆண்களுக்கு வந்து ஆண்மைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு மூலிகை தான் அது சரிங்களா. இந்த கீரையை வந்து எடுத்து பல கீரையோட கடைஞ்சி நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மைக்கு வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு வந்து விந்தணுக்கள் வந்து பெருகும், செல்கள் வந்து பெருகும் நண்பர்களே. அது மட்டும் இல்லை நண்பர்களே, தாய்மார்களுக்கு வந்து குழந்தை பெற்றெடுத்துப்பாங்க இல்லையா, அவங்க வயிற்றுல வந்து நச்சுக்கள் பல இதுகளாக இருக்கும் சரிங்களா. அதை வந்து நம்ம அந்த குழந்தை பெற்றெடுத்த போது இந்த இலையை வந்து அவங்க வந்து கீரையாக கடைஞ்சி சாப்பிடலாம். அதே மாதிரி காய்ச்சி இந்த நீரை வந்து எடுத்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை பெற்றெடுத்த அந்த கர்ப்பப்பையில் எல்லாமே வந்து இருக்கிற நச்சுக்கள் எல்லாமே வந்து வெளியேறி நண்பர்களே. இப்போ வந்து பெண்கள் வந்து வெள்ளைப்படுதல் அப்படின்னா கூட இதை அவங்க அடிக்கடி எடுத்து வந்து பயன்படுத்திகிட்டே வந்தாங்கன்னா அந்த வெள்ளைப்படுவதை வந்து சரி செய்யலாம். இப்போ வந்து அவங்க மாதவிடா காலத்தில் வந்து தள்ளி தள்ளி போகிறது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தள்ளி தள்ளி போகிறது அந்த தேதிகள் வந்து தள்ளி தள்ளி போகும். அதுக்கு இந்த மூலிகை வந்து அவங்க பயன்படுத்தி சாறாகவோ இல்லை கீரையாகவோ எடுத்து சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அது வந்து குணப்படுத்தும் நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தலைவலி, இது எல்லாத்துக்குமே வந்து சரி செய்யலாம். நம்ம வந்து கீரையாகவே எடுத்துக்கிட்டாலே சரி செய்யலாம். இல்லைன்னா நம்ம வந்து காய்ச்சி நீராகவே குடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயம் பட்டுருச்சு அப்படின்னா கூட இந்த இலையை அப்படியே கசக்கி அந்த இடத்துல அப்படியே வச்சிங்கன்னா கூட இதாகும். சரிங்களா? அந்த புண்ணு வந்து ஆற்றலும் ஆற்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றும். சரிங்களா? நல்லா பார்த்துங்க, இதோடைய வேர்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு, இதோடைய இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து தும்மலாக வருது, மூக்கில் தண்ணி தண்ணியாக வடியுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து அப்படியே உறிஞ்சினா கூட அந்த மூக்கில் தண்ணி தண்ணியாக வடிகிறது, அந்த தும்முறது, இது எல்லாமே வந்து சரி செய்யும் நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த தும்பை மூலிகை. சரிங்களா? இப்போ வந்து இந்த இலையை இதோட கொஞ்சோண்டு இந்த காட்டு துளசி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் எடுத்து மை போல் அரைச்சி புண்ணு இருந்துச்சுன்னா போட்டிங்கன்னா உடனே ஆறி நண்பர்களே. மஞ்சள் துண்டு கொஞ்சோண்டு வச்சு அரைச்சி புண்ணு இருந்தால் போட்டால் ஆறும். இந்த இலை, இந்த துளசி கொஞ்சம் உருகி இந்த தும்பையும் உருகி நல்லா கொதிக்க வச்சு மோது குடிச்சின்னு வச்சுங்களேன். இப்போ வந்து மண்டையில் இருக்கிற தலைக்கணம், அந்த இருமல், அந்த சளி, அதே மாதிரி அந்த ஒருதலை மண்டை குத்து எல்லாமே வந்து சரியாக நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு video. Okay, thank you friends.